உடைந்த மனம் ஏகாந்தம் தேடுகிறது தனக்குள்ளே புலம்பி தீர்த்துவிட. தூங்காமல் விழிக்கிறது துயரங்களில் துடிப்பதால். நம்பிக்கை உடைந்து போனது நரி என்று புரிய வந்தது. நத்தையாக மனம் நகருது, மடமை கண்டு அழுகுது, மடமை கண்டு அழுகுது. நினைவுகள் சுமக்கும் உள்ளம் வினை பயனென்று புரியாமல் புலம்பிக் கொண்டே இருக்கு. புலமை இருந்தும் இயல்பு இதுவே. யாரை குறை சொல்வேன்? என் மீதே குறை சொல்வேன். சின்ன சின்ன இன்பங்களில் பெரும் சிரிப்பை பலி கொடுத்தேன். உடைந்து போய் நிற்கும்போது உறவு பொய்யென்று மாறியதே. தவறு வந்தது, பிழை தெரிந்தது, கோபம் ஈகோ பொட்டிக்கொண்டது. பிடித்தது எல்லாம் பிடிக்காமல் பித்து மனமாக அலறியது. வாழ்க்கை வெறுத்து போக வரம் கூட சாபமாக மாறியது. போகும் பாதையில் சுவடுகள் நினைவில் இருக்கும், நிஜத்தில் இல்லாமல் போனால் போகட்டும் போவேன். என்னையை இழக்க தயாராயில்லை, வழிதானே பரவாயில்லை பார்த்து கொள்கிறேன். என்னையை இழக்க தயாராயில்லை, வழிதானே பரவாயில்லை பார்த்து கொள்கிறேன். எனக்குன்னு ஒரு வழி இருக்கு, போய்கொண்டே போனதை விட்டு புதிதாக போவேன். உடைந்த மனம் இருந்தாலும் என்னை வாழ வைக்க மறதி கொண்டு மகிழ்வேன். என்னை வாழ வைக்க மறதி கொண்டு வாழ்வேன். என் கிறுக்கல் வரிகளுடன் மணிகண்டன். உங்கள் அன்பில் நான் கவிஞன் பெல் மணி.